வணக்கம் மக்களே, பாருங்க மாதுளையில் பூவை பாருங்க, பிஞ்சும் மொட்டுக்களும் அப்படி கலரை பற்றியலா, சோப்பம் இல்லாமல் ஆரஞ்சு கலரும் இல்லாமல் இங்கே பாருங்க, சூப்பர் சூப்பர் சூப்பராக நிற்கி பற்றியலா. ஒரு இவ்வளோ இத்திரோண்டு செடியில் இவ்வளோ மொட்டுக்களும் பூக்களுமா அப்பா. அப்போ பெரிய மரங்கள்ல எல்லாம் எவ்வளோ பூக்கள் பூக்கும் பற்றியெல்லாம். சுற்றி சுற்றி அம்படம் பூக்கள் தான். பூக்களை கலரை பற்றியலா, இதில் அம்படம் குட்டி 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 குட்டியாட்டு முட்டம் பாருங்க, சூப்பராக இருக்கா. இதில் ஒரு காய் வந்துருக்கு, பெருசாகி வருதா என்னன்னு தெரியலை. அங்கே பாருங்க, இன்னொரு காய் அடர்ந்து கீழே விழுந்துருக்கு பார்த்துடுங்க. இங்கே பாருங்க, அடர்ந்து விழுந்துருக்கு ஒரு காய். இன்னும் இதெல்லாம் காய் வரம் போல தான் இருக்குது, காய் வந்தது மாதிரி தான் இருக்குது. முடியல, காய் வருதா காயாட்டு வருதா தொழியுதான்னு தெரியலை. பற்றியலா இவ்வளோ பூக்கள் பற்றியலா, ஒரு இடம் பாக்கி இல்லாமல் கலர் கலராக மொட்டு சீரியல் பல்பு போட்டால் மாதிரி தெரியுதா? அரும்பரும்பரும்பரும்பா குண்டாட்டானதும் அரும்பாட்டம் பார்த்தீங்களா? ம் எப்படி ஒரு கொத்தில் எவ்வளோ பூ பற்றியலா. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாதுளையில் எவ்வளோ பூக்கள் பற்றிலா. வணக்கம். பூவும் பிஞ்சியும். வணக்கம்.